வணக்கம் மக்களே, நான் உங்கள் Movie Voice Tamil. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் ரேஸில் தளபதி விஜயின் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும்னு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா சென்சார் மற்றும் கோர்ட் கேஸ் காரணமா படம் இப்போதைக்கு ரிலீஸ் ஆகல. தளபதி ரசிகர்கள் அப்செட்ல இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு குட் நியூஸ் இருக்கு. அது என்ன? அப்புறம் இந்த பொங்கலுக்கு தியேட்டர் மற்றும் ஓடிடியில் என்னென்ன படங்கள் வருது, முழு லிஸ்டையும் இப்போ பார்க்கலாம். முதல்ல தியேட்டர் ரிலீஸ். ஜனவரி பதினாலு கார்த்தியோட Vaa Vaathiyar கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஃபைனான்ஸ் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு இப்போ ரிலீஸுக்கு ரெடி. அதே நாள்ல சந்தானத்தோட ரொம்ப நாள் கனவான Server சுந்தரம் ஒரு வழியா ரிலீஸ் ஆகுது. பொறுத்தது போதும் பொங்கி எழுன்னு டேக்லைனோட சந்தானம் வர்றாரு. ஜனவரி பதினஞ்சு அன்னைக்கு மோகன் ஜி இயக்கத்துல ரிச்சர்ட் நடிச்ச திரௌபதி டூ வருது. அப்புறம் ஜீவாவோட தலைவர் தம்பி தலைமையில் படமும் ரேஸ்ல இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் விட பெரிய ஹைலைட் என்னன்னா, தளபதி ரசிகர்கள் கொண்டாடுறதுக்காக தெறி படத்தோட பத்தாவது வருஷ ஸ்பெஷலா அந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்றாங்க. சிவகார்த்திகேயனோட பராசக்தி இப்பவே தியேட்டர்ல ஓடிட்டு இருந்தாலும் இந்த பொங்கல் விடுமுறை நாட்கள் அந்த படத்துக்கு ரொம்ப முக்கியம். கார்த்தியா, சந்தானமா, இல்ல ரீ ரிலீஸ் ஆகிற தெரியா? இந்த பொங்கலுக்கு நீங்க எந்த படத்துக்கு போக போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சினிமா பத்தின சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம Movie Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.